கல்லூரி வாகனம், பள்ளி வாகனம்லாம் போடுறாங்களே, தப்புங்க.
கல்லூரி. ஆமா. ஐயோ, என்னங்க சொல்லி போட்டீங்க?
கல்லூரி வாகனம், பள்ளி வாகனம்லாம் போடுறாங்களே, வாகனங்கிற சொல்லு யாருக்கு பயன்படும் அப்படின்னா அக்கிரணை உயிர்களுக்கு மட்டும் பயன்படும்.
ஆ ஆ ஆ.
இப்ப முருகனுக்கு வாகனம் மயில், சிவபெருமானுக்கு வாகனம்
மயில். தெரியல.
நந்திகேஸ்வரர்.
காளை,
காளை. ஓ ஓ.
நந்திகேஸ்வரர். நந்திகேஸ்வரர்.
நந்திகேஸ்வரர் வச்சுக்கிறீங்க.
ஆ.
காளியாத்தாக்கு வாகனம் சிங்கம், பிள்ளையாருக்கு வாகனம் மூஞ்சூர், யமனுக்கு வாகனம் கரெக்டாக சொல்லி.
சிங்கம். ஆ. ஏழு. மூஞ்சூர். எரும மாடு.
அப்போ அதெல்லாம் அக்கிரணி தானே.
அக்ரிணை.
அக்கிரணி உயிர் மேலே ஏறிக்கிட்டு போறாரு கடவுள் பூரா.
ஆமா.
அப்போ அது வாகனம் தானே.
வாகனம்.
அந்த கல்லூரி பேருந்துக்குள்ள யார் இருக்கா? ஆடு மாடா இருக்கு.
உயர்திணை. ஆ.
பேருந்துக்குள்ள யார் இருக்கா? உயர்திணை தானே இருக்காங்க.
உயர்திணை தானே இருக்கு. ஆமா ஆமா.
அப்ப பள்ளி வாகனம் போடக்கூடாதுல்ல.
ஓ, ஓகே.
பள்ளி பேருந்து, கல்லூரி பேருந்து.
பேர் உந்து பிரிச்சு சொன்னா பேர் உந்து.
சரி சரி சரி.
பேர்னா.
பெரிய கூட்டல் உந்து, பெரிய கூட்டல் பெரிய உந்து, சீருந்துல சிறிய உந்து, சிற்றுந்து, காருக்கு வந்து மகிழுந்து, இதான் நம்மளா ஏற்படுத்திக்கிறது.
பெரிய கூட்டல் உண்டு. ஆ. சிற்றுந்து. மகிழுந்து. ஏற்படுத்துங்க.
அப்ப அந்த மாதிரி பள்ளி வாகனம் போடக்கூடாது, கல்லூரி வாகனம் போடக்கூடாது.
Okay okay okay.
பல பள்ளிகளை அப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாகனம் என்ற சொல்லானது எப்படி வரணும் என்றால் அது வந்து அக்கறை நிலைக்கு மட்டும். கழிவு நீர் வாகனம் போடுறீங்கல்ல,
கழுகு நீர் வாகனம். ஓகே.
அப்புறம் ஏன் அதுக்கு மட்டும் ஏன் வாகனம் போடுறீங்க? நீங்க கழிவு நீரை ஏற்றி சொல்லக்கூடிய ஒரு வாகனம்.
சரி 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 சரி.
வாகனங்கிற நம்ம சொல் கிடையாது.
ஓகே.
வெள்ளைக்கார வேகன் அப்படின்னு சொன்ன வாக அப்படிங்கிறதுல வச்சு உருவாக்கம் செய்யப்படுது.
ஆ.